பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசானது தொடர்ந்து மூன்றாவது முறையாக மத்தியில் ஆட்சி அமைத்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிரதமர் மோடி அவர்கள் தலைமையிலான அமைச்சரவையில் அமைச்சர்களாக இருக்கக்கூடிய வாரிசுகள் யார் யார் என்பது குறித்து இந்த காணொலியில் காணலாம். வெளியுறவுத்துறையின் இணை அமைச்சராக இருக்கக்கூடிய கீர்த்தி வர்தன் சிங் அவர்கள் உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய முன்னாள் அமைச்சரான ராஜா ஆனந்த் சிங் அவர்களுடைய மகன் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்னா தளம் கட்சியை சேர்ந்தவரும் ரசாயனம் மற்றும் உரத்துறையினுடைய இணை அமைச்சருமான அனுப்பிரியா பட்டேல் அவர்கள் அப்னா தளம் கட்சியின் நிறுவனரான சோனிலால் பட்டேல் அவர்களுடைய மகளாவார். பஞ்சாப் மாநிலத்தின் முன்னாள் முதலமைச்சரான பியான் சிங் அவர்களுடைய பேரனான ரவ்னீத் சிங் பிட்டு அவர்கள் ரயில்வே துறையின் இணையமைச்சராக இருக்கிறார். வணிகம் மற்றும் தொழில்துறையின் கேபினெட் அமைச்சரான பியூஷ் கோயல் அவர்கள் முன்னாள் மத்திய அமைச்சரான திரு வேதபிரகாஷ் கோயல் அவர்களுடைய மகன் என்பது குறிப்பிடத்தக்கது. ஹரியானா மாநிலத்தினுடைய முன்னாள் முதலமைச்சரான பிரேந்தர் சிங் அவர்களுடைய மகனான இந்தர்ஜித் சிங் அவர்கள் புள்ளியியல் மற்றும் திட்டங்கள் செயலாக்கம் துறையினுடைய தனி பொறுப்புடன் கூடிய ராஜாங்க அமைச்சராக இடம்பெற்றிருக்கிறார். வணிகம் மற்றும் தொழில்துறையினுடைய இணை அமைச்சராக இருக்கக்கூடிய ஜிதின் பிரசாத் அவர்கள் முன்னாள் மத்திய அமைச்சரான விதேந்திர பிரசாத் அவர்களுடைய மகன் என்பது குறிப்பிடத்தக்கது. முன்னாள் மத்திய அமைச்சரான எர்ரான் நாயுடு அவர்களின் மகனும் தெலுங்கு தேசம் கட்சியை சேர்ந்தவருமான ராம்மோகன் நாயுடு அவர்கள் விமான போக்குவரத்து துறையினுடைய கேபினெட் அமைச்சராக உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. பீகார் மாநிலத்தின் முன்னாள் முதலமைச்சரான கர்பூரி தாக்கூர் அவர்களுடைய மகனும் ஐக்கிய ஜனதாதளம் கட்சியை சேர்ந்தவருமான ராம்நாத் தாக்கூர் அவர்கள் விவசாயத்துறையினுடைய இணையமைச்சராக இருக்கிறார். லோக் ஜனசக்தி கட்சியை சேர்ந்தவரான சிராக் பஸ்வான் அவர்கள் பிரதமர் மோடி அவர்கள் தலைமையிலான அமைச்சரவையில் உணவு பதப்படுத்தும் நிறுவனங்கள் துறையினுடைய கேபினெட் அமைச்சராக இருக்கிறார். இவர் முன்னாள் மத்திய அமைச்சரான ராம்விலாஸ் பஸ்வான் அவர்களுடைய மகன் என்பது குறிப்பிடத்தக்கது. முன்னாள் பிரதமரான சரண் சிங் அவர்களுடைய பேரனும் ராஷ்டிரிய லோக்தளம் கட்சியை சேர்ந்தவருமான ஜெயந்த் சௌத்ரி அவர்கள் திறன் வளர்ப்பு மற்றும் தொழில் முனைவோர் துறையினுடைய தனி பொறுப்புடன் கூடிய ராஜாங்க அமைச்சராக உள்ளார். அருணாச்சல பிரதேச மாநிலத்தினுடைய சட்டசபையில் முதலாவது தற்காலிக சபாநாயகராக இருந்த ரின்சின் காரு அவர்களுடைய மகனான கிரண் ரிஜிஜு அவர்கள் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறையினுடைய கேபினெட் அமைச்சராக இடம்பெற்றிருக்கிறார். முன்னாள் மத்திய அமைச்சரான மாதவராவ் சிந்தியா அவர்களுடைய மகனான ஜோதிராதித்ய சிந்தியா அவர்கள் தொலைத்தொடர்பு துறையினுடைய கேபினெட் அமைச்சராக உள்ளார். மதச்சார்பற்ற ஜனதாதளம் கட்சியை சேர்ந்தவரும் முன்னாள் பிரதமரான தேவகவுடா அவர்களின் மகனுமான திரு HD Kumaraswamy அவர்கள் கனரக தொழில்துறையினுடைய கேபினெட் அமைச்சராக உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி.